ஒரு நாள் உச்சி பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடியார்கள் புடைசூழ திருக்குருகாவூர் வெள்ளடைக்கு வராரு. பசினா அப்படி ஒரு பசி அவங்க எல்லாருக்கும். அப்போது சுவாமி வந்து ஒரு அந்தன உருவில் பொதிச்சோறும் தண்ணீரும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. எல்லாரும் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. அப்புறம் எழுந்து பார்க்குறாரு, சுவாமியை காணோம். அப்போதான் இவருக்கு தெரியுது அந்தணர் ரூபத்தில் வந்தது சுவாமின்னு சொல்லி இந்த பதிகத்தை பாடுறாரு. என்ன பாட்டுன்னு பாருங்க. இத்தனையாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம் முத்தினை மணி தன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனை குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. திருச்சிற்றம்பலம்.